ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நவமன் தனிஷ்கான். ஆல் ஜென்ரல் டாபிக்ஸ் மூலமா உங்களை திரும்பியும் சந்திக்கிறதுல சந்தோஷம். நம்ம இன்னைக்கு ஒரு சரியான டாபிக் பார்த்தாங்க பார்க்க போறோம். தமிழ்நாட்டுல புதுசா அரசு அமைஞ்சு 30 நாள் ஆக போகுது. அதை பத்தி நம்ம மக்களோட கருத்து என்ன, அவங்க என்ன நினைக்கிறாங்க, அதெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அவங்க கருத்து அவங்க கிட்டே போய் கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லார்கிட்டயும் இப்போ ஒரே ஒரு கேள்வி தான் கேட்க போறோம். இந்த 30 நாள் ஆட்சி எப்படி இருக்கு, உங்க கருத்து என்ன, இதான் நம்ம இப்போ கேட்க போறோம். இப்போ ஒரு அண்ணன் இருக்காரு, வாங்க நம்ம அவர்கிட்ட போய் கேட்கலாம். இப்போ புதுசா அரசு அமைஞ்சு 30 நாள் ஆக போகுது, நீங்க அதை எப்படி ஃபீல் பண்றீங்க, உங்க கருத்தை சொல்லுங்க.
முன்னைய ஆட்சியோடு இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்போ போக போக இன்னும் எதிர்பார்க்குறோம் அவருடைய இது.
கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன இப்போதைக்கு ஏழைகளுக்கு நல்லா இறங்கி செய்கிறாரு. இப்போ கொரோனா காலத்தில் வந்து அவரே முன் வந்து இறங்கி போகிறார். ஒரு முதலமைச்சர்ன்ற ஸ்டேஜ் கூட பார்க்காம அவர் முன் இறங்கி போயிட்டு செய்கிற மக்களுக்காக போகிறாரு. இப்போ சாமானிய மக்கள் வந்து கொரோனான்னும் போது கொஞ்சம் யோசிக்கிறாங்க. தமிழ்நாட்டு முதல்வர் இறங்கி வேலை செய்கிறாரு.
கண்டிப்பா.
அப்போ நம்ம அவரை வந்து பாராட்டு, இன்னும் என்கரேஜ் தான் பண்ண வேண்டியது இருக்குது.
புதிய ஆட்சி அமைஞ்சது சந்தோஷம் தான். ஆனால் நீதியை வந்து நேர்மையாக நிலைநாட்டணும், பொதுவாக பாகுபட்சம் இல்லாமல். இதான் என்னுடைய ஒப்பீனியன். That's all.
இப்போதைக்கு சொல்ல முடியாது. இப்போ வந்து ஒரு மாதம் தானே ஆகுது, இன்னும் போட்டோம் 6 மாதம் கழிச்சு தான் சொல்ல முடியாது ஒன்றும். இது.
ம்.
எல்லாம் மருத்துவ வசதி எல்லாமே நல்லா தான் பண்ணிக்கிறாங்க. அது எந்த தப்பாக சொல்ல முடியல. என்ன ஒரு மாதம் லாக்டவுனு கொஞ்சம் அதிகமானது தான். அது 2000 வச்சு எதுவும் செய்ய முடியாது.
அக்கா இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்கலாம். அக்கா, புதுசா அரசு அமைஞ்சு 30 நாள் ஆக போகுது, ஆட்சி எப்படி இருக்கு, உங்க கருத்து என்ன?
இப்ப டிஎம்கே வந்து வேற லெவல்ல போயிட்டு இருக்காங்க. இப்படி இருப்பாங்கன்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல. ஒரு வீட்டுள்ள போய்லாம் பேசிட்டு வராரு. செருப்புலாம் கழட்டிட்டு உள்ள போறாரு. சூப்பர், வேற லெவல்ல போயிட்டு இருக்காங்க. இப்படியே கண்டினியூ ஆனா நெக்ஸ்ட் இவங்க தான் வந்துட்டு இருப்பாங்க. அவ்வளவுதான். இப்ப எல்லாமே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. வேற மந்த்லி மந்த்லி 1000 ருபீஸ் போடுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ நிதி வேற 4000 கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பரா போயிட்டு இருக்கு. அப்புறம் நீட் வேற எக்ஸாம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வேற லெவல், அவ்வளவுதான், சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல.
அது லெவல்.
பட்டையே கிளப்புறாங்க.
அப்படி.
இல்ல, இப்போ எல்லாருமே டிஎம்கே சப்போர்ட் தான். இப்படி இருப்பாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல யாருமே. எல்லாருமே உதயநிதி ஸ்டாலின் செம்ம வேற லெவல். சான்ஸே இல்ல. சொல்றதுக்கு எப்படி சொல்றதுன்னு இல்ல. அவரோட ஒரு கிளாஸ் ரூம் ஒப்படைச்சா எப்படி பாத்துப்பாங்களோ அந்த மாதிரி அவரோட தொகுதியை சூப்பரா பாத்துட்டு இருக்காரு.
இந்த அரசு இப்போ எதிர்பார்த்ததை விட நன்றாகவே எல்லாருக்கும் நல்லா பணியாற்றி வருகிறார்கள். இருந்தாலும் அதிரடி நடவடிக்கை, ஒரு நாள் முதல்வர் மாதிரி ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வருகிறார். இதெல்லாம் நான் ரொம்ப பார்த்து அன்றாட அன்னைக்கு நியூஸை பார்த்து பார்த்து மிக மகிழ்ச்சி அடைகிறேன்.
இந்த அரசியல் வந்து ரொம்ப மிக சிறப்பாக நடத்தி வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அங்கங்கே வீடு வீடாக போய் மக்கள்களை கவனிக்கிறாரு, நல்லா பணியாற்றுறாரு. இந்த எலெக்ஷன் வந்ததுலேருந்து மு.க. ஸ்டாலின் அவர் ஐயா வந்து நல்லா தொழில் நல்லா எல்லாத்துக்குமே நல்லா இது பண்ணுறாரு. லாக்டவுனு வந்து இப்போ போட்டிருக்கிறாரு, இன்னும் 15 நாளைக்கு போட்டிருக்காரு. எல்லோரும் தனிமையில் இருங்க, மாஸ்க் போடுங்க, நல்லபடியாக கை காலெல்லாம் கழுவி நல்லா சுத்தமாக இருங்கன்னு அவரே ஸ்டெப் எடுத்து அவரே பேசுகிறாரு.
இந்த ஆட்சி நல்ல சிறப்பாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்ததே வந்து அம்மா அண்ணாடிஎம்கேல ஆரம்பிச்சது, இது அம்மா ஆரம்பிச்ச திட்டம். ஐயா ஸ்டாலின் வந்த உடனே எடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது மாதிரி நாங்கள் பயப்படுற மாதிரியே இல்லை. அரசியல் தலையீடே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பேப்பரில் கூட ஒரு அம்மா உணவகத்தில் பிரச்சனை வரும்போது அரசியல் தலையீடே இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். அப்புறம் சம்பள உயர்வு கொடுத்தா நல்லா இருக்கும். இந்த அம்மா உணவகத்தில் நாங்கள் 9 வருஷமாக செஞ்சிட்ருக்குறோம். ஆனால் எந்த ஆட்டோ வந்து 5 ரூபா இருந்தது 7 ரூபா ஆச்சு, 7 ரூபா 10 ரூபா ஆச்சு. ஆனால் எங்கள் சம்பளங்க எப்போ 300 ரூபா 9,000 வந்தது, அதே தான் இந்த 9 வருஷமாக இருந்துட்டு இருக்குது. சம்பள உயர்வு அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு அடிப்பட்டா கூட நாங்களே தான் பார்த்துக்கணும். அதுக்கான எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது. ஒரு பிஎஃப்ஓ இருந்தாக்கா நம்ம ஒரு 10 வருஷம் கழிச்சு வெளியே போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஒரு புடிமானமாக இருக்கும்.
கொரோனா காலத்துல கூட வேலை செஞ்சோம்.
ஆனால் அதே மாதிரி நிவாரண நிதியெல்லாம் கொடுத்துருக்குறாரு, ரொம்ப சந்தோஷம். இப்போ 14 பொருளுங்க கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த கஷ்ட நேரத்துக்கு நம்மளுக்கு அது எங்களை மாதிரி இருக்கிற குடும்பம்லாம் உண்மையிலேயே அதை ரொம்ப எதிர்பார்த்துருக்குறோம். போன மாதம்லாம் எனக்கு கொரோனா வந்து ஒரு மாதம் வேலைக்கு போகல. அந்த 2000 இப்போ 2000 சொன்னதுமே கேட்டதுமே சந்தோஷமா இருந்தது. பரவாயில்ல, நம்ம குடும்பத்துக்கு இது இதே மாதிரி தான் எல்லாமே. எங்களை மாதிரி இருக்கக்கூடிய எத்தனையோ குடும்பங்க இதை கண்டு சந்தோஷம் இருக்கும். இந்த சேனல் வழியாக இதை நேரடியாக எங்களால் முதல்வரை பார்த்து சொல்ல முடியாததுனால இந்த சேனல் வழியாக அவர்கிட்ட எங்களுடைய கோரிக்கையை வைக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். ஏதாவது நடந்தால் நல்லா இருக்கும், நடக்கும்னு நம்புகிறோம்.
எதிர்பார்த்ததோட நல்லாவே இருக்குங்க. நாங்கள் ஓட்டு போட்டது வீணாகலைங்க. இந்தியாவில் எந்த முதலமைச்சரும் செய்யாத ஒரு வேலையை செஞ்சிருக்காருங்க. கொரோனா பேஷண்ட்க்கு நேராக போய் பார்த்து தைரியம் கொடுத்துருக்காரு பாருங்க.
Thanks for watching. Be safe, stay at home. Goodbye.